வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் செடிகளுக்கு காலையில் தண்ணி ஊற்றினோம். ஊற்றிட்டு கொஞ்சம் கோவக்காலாம் இருந்தது. ரெண்டு வகையான கோவக்காய் இருக்குது நம்மக்கிட்ட. மலேசியன் கோவக்காயும் நார்மலாக நம்ம மார்க்கெட்டில் வாங்குகிற கோவக்காயும் இருக்குது. ரெண்டு கோவக்காயும் சேர்த்து ஒரு பன்னெண்டு கோவக்காய் போல் இருந்தது. எல்லாத்தையும் நம்ம பறிச்சாச்சு. ஒரே ஒரு அகத்தி மரத்தில் மட்டும் கணுக்கல் இட இருக்கிற இடத்துல மாவு பூச்சி இருந்தது. மாவு பூச்சி எல்லாத்தையும் நம்ம நல்லா கையை கொண்டு நசுக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை வச்சு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவோன்னு தண்ணி வச்சு ஸ்ப்ரே பண்ணி வச்சு விட்டாச்சு. ஏன்னா அது ஒரே ஒரு செடியில் மட்டும்தான் இருந்தது, வேறு எந்த இதுலேயும் அகத்தி மரத்தில் இல்லை. ரெண்டு பிஞ்சு வெள்ளரி இருந்தது. ரெண்டு பிஞ்சு வெள்ளரியும் நம்ம பறிச்சாச்சு. இப்போ காய் வந்து கம்மியாக இருக்குது. ஏன்னா நமக்கே தெரியாமல் ஒரு காய் வந்து ரொம்ப பெருசாக தொட்டியில் செடிக்கு நடுவில் இருந்தது. அது அப்படியே விதைக்கி விட்டுட்டோம். விதைக்கி விட்டுட்டதுனால இப்போ நிறைய காய்கள் வந்து பிஞ்சு பிடிக்காமல் இருக்குது. ஒன்று ரெண்டு காய்கள் மட்டும்தான் பிஞ்சு இருக்குது. மிதி பாகல் தான் இன்றைக்கி நமக்கு மத்தியானத்துக்கு வீட்டில் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். நிறைய குட்டி குட்டியாக இருக்கிற பாகக்காய் எல்லாமே பழுத்து இருந்தது. நம்ம செடியிலேயே பழுக்க விட்டுட்டதுனால அது அப்படியே பழுத்து தொங்கி இருந்தது. இன்றைக்கி ஒரு மூணு நாலு நாளாக பறிக்கணும்னு நினச்சி இன்றைக்கி தான் பறித்தேன். ஒரு மூணு நாலு செடி இருக்கும். அதில் கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்க பாவக்காவும் இருந்தது. எல்லாத்தையும் பெரட்டி விட்டு நல்லா குட்டி குட்டி பாவக்காய்லாம் எங்கெங்கே இருக்குதுன்னு பார்த்து பொறுமையாக ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆச்சு. நம்ம எல்லா செடியிலேருந்தும் பாவக்காய் எல்லாத்தையும் பறிச்சாச்சு. சின்ன சின்ன பாவக்காய் கூட விட்டு வைக்கல. பிஞ்சாக இருக்கிற எல்லா பாவக்காயும் ஒன்று விடாமல் பறிச்சாச்சு. இன்னும் நிறைய வந்து பூக்கள் எடுத்திருக்கு. இன்னும் ஒரு வாட்டி நம்ம பறிக்க முடியும். அது ஒரு ஒரு வாரம் கழித்து நம்ம பறித்தா சரியாக இருக்கும். நம்ம கொடுக்குற உரங்களை பொறுத்து தான் நம்ம செடிகளில் பிஞ்சுகள் வச்சு காய்கள் எடுக்கும். இன்னும் ஒரு பறிப்பு முடிஞ்ச உடனே நம்ம இந்த செடியெல்லாம் வந்து எடுத்துடலாம். செவ்வரளியும் கொஞ்சம் இருந்தது, செவ்வரளியும் பறிச்சாச்சு. இந்த செடியவும் நம்ம கவாத்து பண்ணிவிட்டு வேறு ஒரு பெரிய தொட்டியில் மாற்றி வைக்கலான்னு ஐடியா இருக்குது. கருவேப்பிலை செடியும் ஒரே இடத்துல மூணு கருவேப்பிலை செடி இருக்குது. அதுவும் நல்லா வளர்ந்து வருது. அதில் ஒன்று வந்து நம்ம கட் பண்ணி விட்டுருக்கோம். பார்க்கலாம் எந்த அளவுக்கு துளிர் எடுக்குதுன்னு. பன்னீர் ரோஸு ஒன்று இருந்தது, மொட்டை விட்டுட்டு பன்னீர் ரோஸ் ஒன்று பறிச்சாச்சு. அடுத்து வெள்ளை அரளி இருக்குது. வெள்ளை அரளியும் நம்ம வந்து இதுவும் இப்போ நம்ம துளிர் விட்டு நிறைய பூக்கள் வருது. இதுவும் நம்ம பறிச்சாச்சு. மல்லிகை பூச்செடி பாருங்கள், எவ்வளவு மொட்டுக்கள் வச்சுருக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு இதை கவாத்து பண்ணணும்னு சொல்லி ஏற்கனவே இதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். ஃப்ரிட்ஜு பாக்ஸ் தொட்டியில் தான் வச்சுருக்கோம். மல்லி மட்டும்தான் இருக்குது இந்த தொட்டியில். நம்ம கவாத்து பண்ணும்போது வீடியோ போட்டது. அந்த கவாத்து பண்ணப்போ நம்ம இவ்வளோ தூரம் கட் பண்ணுறோமே, செடி எப்படி வளருமோ அப்படின்னு சொல்லி ஒரு பயமும் இருந்தது. ஆனால் கவாத்து பண்ணி விட்டுட்டு நம்ம ஒவ்வொரு கிளைகள்லையும் கற்றாழையை கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக சொருகி வச்சுருந்தோம். இப்போ நம்ம எண்ண முடியாத அளவுக்கு அவ்வளவு மொட்டுக்கள் வச்சுருக்கு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு மல்லி தோட்டமே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஒரே ஒரு தொட்டியில் தான் இருக்குது இந்த செடி. மல்லியெல்லாம் பறித்து நம்ம கட்டினோன்னா எப்படியும் ஒரு ஒரு முழத்துக்கு இந்த பூக்கள்லாம் வரும். அந்த அளவுக்கு பூக்கள் நிறைய கிடச்சிது. பூக்கள் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த முனையை கட் பண்ணி விடணும். இல்லைன்னா நல்லா கிள்ளி விடணும் அந்த காம்பை. அப்போ தான் அடுத்து அந்த இடத்துல இன்னும் வேறு புது துளிர்கள் வந்து செடி நல்லா நிறைய மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். நம்ம கொடுக்குற உரங்கள் தான் நம்ம மாடி தோட்டத்துக்கு எந்த அளவுக்கு உரங்கள் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம செடிகள் வளரும். பாரிஜாதம் ரெண்டு இருக்குது. ஆனால் இன்றைக்கி பறிக்கலை நம்ம, இன்னும் கொஞ்சம் மொட்டாக இருக்குது. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் காலையில் இதுதான் நம்ம காலையில் இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கோம். நம்மளால் கூட கூடையாக அள்ள முடியலனாலும் தட்டு நிறைய கிடைச்சது. மனசுக்கு ரொம்ப சந்தோஷம்.